வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுரேஷ். என்னடா இவ்வளவு வண்டி இருக்கு, இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க, எங்கடா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா? எங்கேயும் இல்லைங்க. சென்ற நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுடைய தணிகை estate and construction private limited வந்து ஒரு அற்புதமான மனைப்பிரிவு வந்து துவக்க விழா வச்சிருந்தாங்க. அந்த துவக்க விழாவிற்கு மனைகளை பார்வையிட வந்த மக்கள் தாங்க. பார்வையிடுறதுக்கு மட்டும் இல்லைங்க, புக்கிங் போட்டு அக்ரிமெண்ட் அமௌண்ட்டே கட்டிட்டாங்க அன்னைக்கே நிறைய பேர். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பிளாட்டுங்க. ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி. அதே கார்னர் பிளாட் நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனை, வீடுகளுக்கு மத்தியில தான் இந்த மனையே வந்து அமைஞ்சிருக்கு. Black top road, water facility, E B, gated கம்யூனிட்டின்னு அத்தனை வசதிகளும் நிறைந்த ஒரு அற்புதமான சைட்டுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய புக்கிங் புக்கிங் ஆஃபீஸ் தாங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்க மக்கள் வந்து புக்கிங் பண்ணிட்டு நம்ம அசோக் சார் எம்டி அவர்கள்கிட்ட பில்லு வாங்குறத நீங்க பாக்குறீங்க. இவ்வளவு மக்களும் எதுக்காகடா வந்திருக்காங்க, இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, ஒரு திருவிழா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாப்பீங்க. ஏன்னா இந்த இடத்தோட வைப்ரேஷன் அந்த மாதிரிங்க. ஏன்னா வீடுகளுக்கு மத்தியில இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா கிரக பிரவேசம் அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. எதுக்காக இதுக்கு வந்து கிரக பிரவேசம் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னா, உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரு அற்புதமான சைட்டு தாங்க இது. நீங்க பார்க்கும்போதே தெரியும், நம்ம சைட்டை சுத்திலும் தென்னை மரங்களும் வாழைக்கன்றுகளும் நிறைந்த ஒரு அற்புதமான மண்வளம் கொண்ட நல்ல ஒரு சைட்டுங்க. இந்த இடத்துல நீங்க இடம் வாங்கி வீடு கட்டினீங்கன்னாக்கா இன்னும் ஃபியூச்சர்ல ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா இப்ப இருக்க ரேட்ல இருந்து ரெண்டு மடங்கு ரேட்டு அதிகமா இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு சைட்டுங்க. எதனால நான் இதை சொல்றேன்னாக்கா, நம்ம காட்டுப்பள்ளி டு மகாபலிபுரம் செல்லக்கூடிய எட்டு வழிச்சாலை வந்து நம்ம சைட்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர்லயே இருக்குங்க. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய பழவேற்காடு சுற்றுலாத்தலம் பக்கத்திலேயே இருக்குங்க. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய பொன்னேரியில வந்து மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி ஒரு எட்நூத்தி ஐம்பது ஏக்கர்ல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்பயே ஒரு பத்து எம்என்சி கம்பெனி வந்துடுச்சு. மொத்தம் ஒரு நூத்தி ஐம்பது எம்என்சி கம்பெனி உள்ள வர போதுங்க. எத்தனையோ லட்சம் பேருக்கு அங்க வேலை வாய்ப்புகள் இருக்குங்க. எப்படி செங்கல்பட்டுல ஒரு மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி அமைஞ்சு இன்னைக்கு செங்கல்பட்டை சுத்தி இருக்க ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங் வரைக்கும் அதோட வளர்ச்சி எப்படி அமைஞ்சுதோ அதை விட ஒரு அற்புதமான வளர்ச்சி இந்த பொன்னேரியில இருக்க போகுதுங்க. எதுக்காக இது சொல்றேன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ஜாப்பனீஸ் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இண்டஸ்ட்ரியல் கேரிடார்ல பொன்னேரி தான் நம்பர் ஒன்னா திகழுதுங்க, திகழ போதுங்க.
எதனால சொல்றேன்னா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு மூணு ஸ்டேட்டையும் வந்து ஒன்னா இணைக்கிறாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? ஆந்திரால வந்து கிருஷ்ணம்பட்டினம்ன்ற ஊர்ல இருந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் கேரிடார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்நாடகாவுல தும்கூர்ல இருந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் கேரிடார். நம்மளுடைய தமிழ்நாட்டுல பொன்னேரி தான் மெயின் இண்டஸ்ட்ரியல் கேரிடார். இது மூணு ஸ்டேட்டையும் ஒன்னா அமைக்கிற வகையில தான் இந்த பத்து வழிச்சாலையை எடுத்துட்டு வராங்க. இந்த பத்து வழிச்சாலைக்கு ஒரு ஐநூறு மீட்டர்ல தான் வந்து நம்மளுடைய தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அமைச்சிருக்க இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு. அதனால இதோட வேல்யூ பாத்தீங்கன்னாக்கா, இந்த ப்ராஜெக்ட் வந்து பத்து வழிச்சாலை ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நிறைவடைய போகுது. அதாவது ஒரு அஹ், இரண்டு மடங்கோ இல்ல மூணு மடங்கோ அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அத்தனை வசதிகளும் நிறைந்த ஒரு அற்புதமான இடம்ன்றதால மக்களே, நீங்க இந்த இடத்துல வந்து உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை கிரவுண்டோ இல்ல ஒரு கிரவுண்டோ அந்த மாதிரி நீங்க வாங்கி பயன்பெறலாம். எதுக்காகன்னா இன்னும் ஃபியூச்சர்ல இதோட வேல்யூ அதிகமாக போகுது, அதிகமாக தான் ஆக போகுது. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நாங்களே லோனும் பண்ணி தரோங்க. சப்போஸ் நீங்க லேண்டுக்கு லோன் பண்ணணும்னாக்கா செவன்டி செவன்டிலேருந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரலும் பண்ணி தரோம். சப்போஸ் இல்லை, அங்கேயே கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு கட்ட போறோம் அப்படின்னாக்கா நைன்டி பர்சன்ட் வரலும் பண்ணி தராங்க. அதனால உங்களுடைய வேலைப்பளுக்களையும் நாங்களே சுலபமாக்கி தரோம். உங்க தலைமுறை செழிக்க இந்த இடத்துல ஒரு இடம் வாங்குங்க, வீடு கட்டுங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.